அடியே ஒரு தூக்கம் போட்டு நெடுநாள் தானானது. கிளியே பசும் பாலும் தேனும் வெறுப்பாகி போனது. நிலவே பகல் நேரம் போல் நெருப்பாக காயுது. நான் தேடிடும், நான் தேடிடும், நான் தேடிடும் ராசாத்தியே, நீ போவதாயே மாத்தியே, வா வா கண்ணே இது அழைக்குது. துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயில் இசை கேட்டு, சந்த வரிகளை போட்டு சொல்லிக் கொடுத்தது காற்று. துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயில் இசை கேட்டு, சந்த வரிகளை போட்டு சொல்லிக் கொடுத்தது காற்று. அடியே ஒரு தூக்கம் போட்டு நெடுநாள் தானது. கிளியே பசும் பாலும் தேனும் வெறுப்பாகி போனது. நிலவே பகல் நேரம் போல நெருப்பாக காயுது. நான் தேடிடும், நான் தேடிடும், நான் தேடிடும் ராசாத்தியே, நீ போவதா ஏமாத்தியே, வா வா கண்ணே இது அழைக்குது. துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயில் இசை கேட்டு, சந்த வரிகளை போட்டு சொல்லிக் கொடுத்தது காற்று.